Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ்நாடு முழுவதுமே தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பதினேழு ஸ்கூல், பதினேழு வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நம்மளுக்கிட்ட இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சென்னை டு கன்னியாகுமரி வரைக்குமே நம்மள்ட்ட வந்துட்டு சிபிஎஸ்சி ஸ்கூல் அவைலபிளாக தான் இருக்குது. சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு மூணு மூணு சிபிஎஸ்சி ஸ்கூல் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பெரம்பலூர் பெரம்பலூர் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் அவைலபிளாக இருக்குது. கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்கூல், அதாவது கோவை மாவட்டத்தில் மூணு சிபிஎஸ்சி ஸ்கூல் அவைலபிளாக இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூல் ரெண்டு ஸ்கூல் அவைலபிளாக இருக்குது. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் அண்டு திண்டுக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் அண்டு பட்டுக்கோட்டையில் ரெண்டு ரெண்டு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது பட்டுக்கோட்டையில். திருச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி உள்ள ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அளவில் பதினேழு ஸ்கூல் நம்மளுக்கிட்ட வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடியிலேருந்து உங்களுக்கு முந்நூறு கோடி வரைக்கும் நம்மள்கிட்ட சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. ஸோ உங்களுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் நீங்கள் தேடுபவராக இருந்தால், அதாவது பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்குறதாட்டம் இருந்தாச்சுன்னா நீங்கள் இந்த கீழே உள்ள நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். உடனே நம்ம அந்த ஸ்கூலை எந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வேணுமோ அந்த டிஸ்ட்ரிக்டில் நம்ம பேசி முடிக்கலாம். ஸோ தமிழ்நாடு முழுவதும் பதினேழு ஸ்கூல் இப்போ நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ பாருங்கள். அதே போல் உங்களுக்கு மால், ஐடி கம்பெனி, எஸ்டேட்டு, ஆயிரக்கணக்கில் ஏக்கர், அதாவது விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கில் ஏக்கர் வேணும்னாலும் நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். உங்களுக்கு நம்ம ஸ்டாஃப் வந்து எல்லா இடத்துலையுமே ஐடி கம்பெனிலேருந்து எல்லாமே எடுத்து தருவாங்க. Okay friends, thank you.